அண்ணன் சீமானோடு இருக்கின்ற இரண்டாம் இடத்தில் வட்டத்தில் இருக்கின்றவர்கள் சூட தனிச்சு நாங்கள் சபரீசனை சந்தித்ததே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்க இப்படி பேச இல்ல நீங்களா
அரசாங்கத்து மேல செருப்பை வீசிடக்கூடாதுன்னு ஆளுநரும் அண்ணாமலையும் தான் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையே கட்டி காப்பாத்துறாங்க. ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் வந்து இந்த SIT special investigation team உயர் நீதிமன்றமே வந்து அமைக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. கிட்டத்தட்ட 4 கேஸ், இது 4வது கேஸ். ஸ்டாலின் அரசாங்கத்துக்கான மிகப்பெரிய கேவலம் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படிதான் பொதுமக்கள் பேசுறாங்க.
பொதுமக்கள் அதான் பேசுறாங்க.
எப்படி மேம் உங்களுக்கு மட்டும் அந்த மாதிரியான பொதுமக்கள் அகப்படுறாங்க?
சார்? இல்ல நீங்க என்னன்னா, நீங்கெல்லாம் வந்து இந்த மீடியாக்காரங்கெல்லாம் காலையில எந்திரிச்சுக்கிறீங்க சார். எந்திரிச்சு 108 ஜெபம், திமுக சொல்வதே சரி, திமுக சொல்வதே உண்மை, திமுகவே உண்மை, திமுக சொல்வதே உண்மைன்னு 108 தடவை எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு தான் கேமராவை கையில் தொட்டுங்க. சீமானின் நோக்கமும் விஜய் அரசியலுக்கு வரக்கூடாது என்கின்றதுல இருக்குது. உடனே அவர் வந்து சும்மா ஒரு ஸ்டண்ட் நடத்துவார். நான் கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு பெர்மிஷன் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபைல் ஒரு ஒரு 10 மாசம் வச்சிருப்பாரு. அப்புறம் இவங்க அவர் மேல, சார் உங்க மேலே கேஸ் போடுற மாதிரி ஒரு ஆக்டிங் போடுறோம் சார், நீங்க அந்த ஆக்ஷனுக்கு கொஞ்சம் ஒத்துழைங்க சார், ஓகே ஓகே டன் அப்படின்றவாரு. இதை வந்து ஒரு சீரியஸான ஹெல்த்தியான பாலிடிக்ஸா பார்க்கவே முடியாது. இது ஒரு போங்கா அப்படின்னு
முதலமைச்சர் சொல்றாரு பத்தி எரியட்டும், நான் திராவிட மாடல்னு சொன்னா அவங்களுக்கு பச்சி எரிகிறதுனா பச்சி எரியட்டும்.
அது எழுதி கொடுத்த எவனுக்குமே அறிவு கிடையாது சார். நீங்க வந்து ஒட்டுமொத்தமா நீங்க வந்து ஐயர், ஐயங்கார், அந்த எஃப்சி சமூகத்தை பார்ப்பனர்கள் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில நீங்க எல்லாத்தையுமே நீங்க மறைச்சிட்டு போனீங்கன்னா, வரலாறையே மொத்தமா திரிச்சிங்கன்னா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவோட ஒரு டெவலப்மெண்ட்ல நேருங்கிற பாப்பானோட வளர்ச்சி இருக்கு. அப்ப நாங்க தப்பு செஞ்சு போய் காலில் விழுறது யாருது? பார்ப்பன மூளை கிட்ட. அந்த பார்ப்பன மூளை தான் எங்களை காப்பாற்றுகிறது. இதெல்லாம் இந்த டைலாக் எழுதி கொடுத்த சாருக்கு தெரியாது. அந்த சார் எந்த சார்னு தெரியல, அந்த சாருக்கு இந்த டைலாக் தெரியாது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் அதிமுகவின் IT wing நிர்வாகி Nachiyar Suganthi அவர்கள். மேம் வணக்கம். தொடர்ந்து ஆளுநருக்கும் தமிழ்நாட்டு முதல்வருக்கும் இடையில ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கு. ஆளுநர் ஒரு பக்கம் யாரை எதிர்த்து நீங்க களத்துல போராட போறீங்க அப்படின்னு ஆளுநர் கேட்கிறாங்க. முதலமைச்சர் பல விஷயங்களை சொல்றாங்க. இந்துமயமாக்கலுக்கு எதிராக நான் களத்துல போராட போறோம், கல்வி நிதி குறுக்கம் எடுக்கிறாங்க, அதுக்கு எதிர்த்து நான் களத்துல போராட போறோம், உடம்பு முழுக்க விஷத்தை வச்சிருக்க RSS எதிர்த்து நான் களத்துல போராட போறோம், அப்படியெல்லாம் இவர் பேசுறாரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆரோக்கியமாக இருக்கிறதா தமிழ்நாடு அரசியல்? ஆளுநரிடம் உரிமையை கேட்டு திமுக போராடுகிறதுன்னு பார்க்கலாமா?
மாநில உரிமையை பேசுகிறது திமுக அப்படின்னு சொல்லலாமா?
இல்லை, நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னா எனக்கு உண்மையிலுமே பயங்கர காமெடியா சிரிப்பா தான்.
இல்ல, நடந்திருக்கு, கேக்குறாரு முதலமைச்சர்.
அதாவது என்னன்னா, தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வந்ததுன்னா காப்பாத்துறாங்க 2 பேர்.
ம் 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 ரெண்டு பேர்.
ஒருத்தர் அண்ணாமலை ஓடி வருவார்.
ம் அண்ணாமலை. அப்படியா? அப்படியா பண்றாரு அவரு?
என்ன பிரச்சனை வந்தாலும் பாருங்க, அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் அண்ணாமலை வந்து மீடியாவே டைவர்ட் பண்ணிட்டு போயிடுவார்.
ம் கண்டென்ட் கொடுத்துருவாரு இல்லையா? ஆமா, அவர் பின்னாடி போயிடும்.
கொடுத்துட்டாங்கன்னா நீங்க எல்லாரும் அவர் பின்னாடி ஓடிப்பீங்க, மெயின் இஷ்யூவா மறந்துடுவீங்க. அந்த விளையாட்டை அண்ணாமலை வந்து சூப்பரா 4 வருஷம் பண்ணிட்டு இருந்தார்.
சரி. ம் ம் ம்
சரிங்களா? அதுக்கு பின்னாடி எத்தனை நூறு கோடிகள் கையாளப்பட்டுச்சு அப்படிங்கிறது அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சது.
ஐயோ. ம்
மக்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, அப்படியெல்லாம் அண்ணாமலை பேசுவதற்காகத்தான், பேசினதற்கு பரிசாகத்தான் அவருக்கு அந்த நிலம் கிரயம் பண்ணப்பட்டது
ம் ம் ஓ, அப்படியா? அப்படி ஒரு வதந்தி வேற இருக்கா?
அப்படிங்கிற வதந்தி இல்லாததான் உண்மை.
அவதூறு, அவதூறுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அதுதான் உண்மை. நீங்க அதை வந்து அவதூறுன்னு நீங்க வந்து எப்படி வேணாலும் அதை சொல்லிக்கலாம், ஆனா உண்மை அதுதான். ஏன் ஒரு அரசாங்கமே அவர் வீட்டுக்கு போய் கிரயப்பத்திரம் பண்ணுது? ஏன் அவர் ஆபீஸ்க்கு வந்து சைன் பண்ண மாட்டாரா?
ம் ம் ம்
அப்ப அது ஒரு நன்றி கடன். சரிங்களா? ரெண்டாவது, அண்ணாமலையோட பேர் வந்து இந்த இவரோட வீடியோ ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, பிடிஆர் ஜென்டில்மேன் பிடிஆரோட ஆடியோ ரிலீஸ் ஆன விவகாரத்தில் நீங்கள் உண்மை ஒரு நாள் முழுக்க வெளியே வரும். அதற்கு முழுமுதற் காரணம் வந்து அண்ணாமலை, இன்னும் சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அதுக்குள்ளே இருக்காங்க.
ஓ.
சரிங்களா?
ம்
அது ஒரு இது. அப்படி இந்த திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா காப்பாத்துறதுக்கு இப்போ ஒரு வாரமாகி, ஒரு நாள், ஒரு வாரம் 10 நாள், சனியோட சனி 8 திங்க 10 நாள் ஆயிடுச்சு.
ஆமா, 10 நாள் ஆயிடுச்சு. 10ஆவது நாள் நம்ம இருக்கிறது.
10 நாள் ஆனாலும் இந்த துயர சம்பவம், கரூர் துயர சம்பவத்தோட அந்த அரசியல் அனல் வந்து குறையிற மாதிரியே இல்லை.
ம்
அனல் நாளுக்கு நாள் மேலே போயிட்டே இருக்குது.
ம் ம்
உயர் நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லுது, அந்த கருத்தோட நிற்காம இன்னொரு பக்கம் உடனே ஒரு ஸ்பெஷல் டீம் அவங்க ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம் ஆமா. ம்
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ரா கார்க் ஐபிஎஸ்.
அஸ்ரா கார்க். ம்
அவர் வந்து கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்னு அவர் மேலே வேற ஒரு நல்ல பெயிண்ட்டு, ஒரு நல்ல இதாக இருக்குது அப்படிங்கிறோம்.
இருக்கு இருக்கு. ஊடகங்களும் அப்படிதான் பாக்குறோம், நம்புறோம், அப்படிதான் நம்புறோம் நாங்களும். ம்
அப்படிங்கும்போது ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் வந்து இந்த எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு உயர்நீதிமன்றமே வந்து அமைக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது.
ம் ம்
கிட்டத்தட்ட 4 கேஸ், இது 4வது கேஸு.
ம்
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லையும் வந்து இதே எஸ்ஐடி ஸ்பெஷல் டீம் வந்து நீதிமன்றம் அமைத்தது தான்.
ம் ம் ம்
சரிங்களா? அப்படிங்கும்போது இது வந்து ஸ்டாலின் அரசாங்கத்துக்கான மிகப்பெரிய கேவலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு உயர்நீதிமன்றம் இந்த அரசாங்கம் ஒரு வழக்கை சரியா நடத்தாதுன்னு உயர்நீதிமன்றமே உணர்ந்து அவங்க தலைமையில அவர்கள் வந்து ஒரு குரூப் ஆஃப் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வச்சு விசாரிக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலுமே ஸ்டாலின் அரசாங்கம் நாண்டுக்கணும். உண்மையுமே ஸ்டாலின் அரசாங்கம் அதை நாண்டுக்கணும் சார்.
ம்
எவ்வளோ பெரிய கேவலம். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்க்கு இதே ஸ்பெஷல் டீம் போட்டாங்க.
இந்த கிட்னி திருடின கேஸுக்கு
ஈரோடு கரூர் மாவட்டங்கள்.
எல்லாமே திமுக காரன் இன்வால்வ்டு. அதுதான் அந்த கேஸ்.
ஓ.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸுன்னா அதெல்லாம் அந்த ஞானசேகரன் யாரு?
ம்.
முதல்வர் என்ன சொல்றாரு சட்டமன்றத்துல? திமுக அனுதாபி அவன் அப்படிங்கிறாரு.
ம்.
சரிங்களா? கிட்னி திருடினவன் யாரு? திமுக காரன்.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த கேஸ்ல யார் பேர் சொல்லிட்டு இருக்காங்க? ஸ்டாம்ப் ஏட்டில், கரூர் ஸ்டாம்ப் ஏட்டில் யார் பேர் சொல்லிட்டு இருக்காங்க? 10 ரூபா பாலாஜியோட கை இருக்கலாம் அப்படிங்கிறது பொதுமக்கள் பேசி கொண்டிருக்காங்க.
அப்படிதான் பொதுமக்கள் பேசுறாங்களே.
பொதுமக்கள் அதான் பேசுறாங்க
எப்படி மேம் உங்களுக்கு மட்டும் அந்த மாதிரியான பொதுமக்கள் அகப்படுறாங்க?
சார். இல்ல நீங்க என்னன்னா, நீங்கெல்லாம் வந்து இந்த மீடியாக்காரங்கெல்லாம் திமுக சொல்வதே சரி, திமுக காலையில எந்திரிச்சுக்கிறீங்க சார், எந்திரிச்சு 108 ஜெபம், திமுக சொல்வதே சரி, திமுக சொல்வதே உண்மை, திமுகவே உண்மை, திமுக சொல்வதே உண்மைன்னு 108 தடவை எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு தான் கேமரா கையில் தொடுறீங்க, கேமரா முன்னாடி உட்காடுறீங்க.
ம். ஓ. ம்.
அதனால உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ம். சரி. ம்.
பொதுமக்கள்கிட்ட போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, 10 ரூபாய் பாலாஜி, கரூர், இந்த கரூர் சம்பவம் மூணையும் ஒரு புள்ளி சார் இணைங்க, சரியான பிக்சர் கிடைக்கும் அவன் சொல்லிட்டு போயிடுவான் மக்கள்.
ம். இல்ல, எந்த இடத்துல ஆளுநர் காப்பாற்றுகிறாருன்ற.
ஸோ இந்த 10 நாளாக இந்த அனல் வந்து அணையாமல் இருக்கணும்னா தமிழ்நாட்டில் ஆகும்னா ஆளுநர் இழுத்து விட்டுருவாங்க. அப்புறம் இவரே வேற உள்ள வருவார்
இல்ல, அவர் தான் ஃபர்ஸ்ட் பால் போடுறாரு.
அவரே. அதான் சார் எனக்கு தெரிஞ்சு ஆளுநரும் அண்ணாமலையும் தான் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையே கட்டி காப்பாத்துறாங்க. மக்கள், பொதுமக்கள் இது மேல இந்த அரசாங்கத்து மேல செருப்பை வீசிடக்கூடாதுன்னு, குண்டு போட்டுறக்கூடாதுன்னு ஆளுநரும் அண்ணாமலை, ஆனாவுக்கு ஆனா அண்ணாமலை ஆளுநர் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த அரசாங்கத்தையே, திமுக அரசாங்கத்தையே கட்டி காப்பாத்துறாங்க.
ம். ம். ஓ. ம். ஆ ஆ. ம். ம்.
ஸ்டாலின் கூட கட்டி காப்பாத்துறாரான்னு எனக்கு தெரியல.
ஓ.
ஆனால் ஆளுநர் தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஸ்டாலின் அவர்களை காப்பாத்திட்டு இருக்கிறது. ஆனா சும்மா ஒரு பேருக்கு என்ன சொல்லுவீங்க, அந்த பாருங்க இவர் வந்து எங்களுக்கு கையெழுத்து போடவே மாட்டேன்ட்டாரு, நாங்கள் உச்சநீதிமன்றம் போனோம், உடனே உச்சநீதிமன்றம் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருச்சு. உடனே அவர் வந்து சும்மா ஒரு ஸ்டண்ட் நடத்துவார், நான் கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு பெர்மிஷன் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபைல் ஒரு ஒரு 10 மாதம் வச்சிருப்பாரு. அப்புறம் இவங்க அவர் மேலே சார் இந்த மாதிரி கேஸ் போடுற மாதிரி ஒரு ஆக்டிங் போடுறோம் சார், நீங்கள் அந்த ஆக்ஷனுக்கு கொஞ்சம் ஒத்துழைங்க சார், ஓகே ஓகே டன் அப்படின்றவாரு. உடனே அவங்க உச்சநீதிமன்றம் போவாங்க, அவங்க சரின்றவாங்க.
ம்.
உடனே இந்த மாதிரி ட்ராமா தான் இங்கே போயிட்டு இருக்கிறதே ஒழிய இதை வந்து ஒரு சீரியஸான ஹெல்த்தியான பாலிடிக்ஸாக பார்க்கவே முடியாது. இது ஒரு போங்காட், இது ஒரு போங்காட்.
ஓ. தத்துவ ரீதியான ஒரு போராட்டமா அறிவிக்கிறார் முதலமைச்சர்.
எது சத்த, எது தத்துவம்,
இதை இந்த ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருப்பது தத்துவ ரீதியான ஒரு போராட்டமா பாக்குறாரு.
இது எல்லாமே தான் சார். அவருக்கு நம்ம முதல்வர் ஐயாவுக்கு வந்து என்னன்னா நல்ல டயலாக் எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு டயலாக் டீம் இருக்கு.
இருக்கு. ஓ.
டயலாக் டீம், அந்த டீம் இந்த மாதிரி உணர்ச்சிகரமான வசனங்களை, அந்த திராவிட மாடல் என்னென்ன செய்ததெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயமரியாதை விழா 100ல பேசுனது தானே சொல்றீங்க.
ம். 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 மூடநம்பிக்கைகளை புரட்டு கதைகளையும் சொல்லி
புரட்ட கதைகளை இது பண்ணும், அப்புறம் படிக்க வைக்காதவனை படிக்க வைக்கும், இதை பண்ணும் அதை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு.
படிக்க வைக்கும். முதலமைச்சர் சொல்றாரு, பத்தி எரியட்டும், நான் திராவிட மாடல்னு சொன்னா அவங்களுக்கு பச்சி எரிகிறதுனா பச்சி எரியட்டும். திராவிட மாடலை விரும்பாதவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் படிப்பதை விரும்பாதவர்கள், திராவிட மாடலை விரும்பாதவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்தை விரும்பாதவர்கள், திராவிட மாடலை விரும்பாதவர்கள் இந்தி திணிப்பை ஆதரிப்பவர்கள், திராவிட மாடலை விரும்பாதவர்கள், கோயிலுக்குள் போவதை விரும்பாதவர்கள் பேசியிருக்காரு முதல்வர்.
அதான் சொன்ன நல்ல டைலாக் ரைட்டர்ஸும் கிடைச்சிருக்காங்க.
ஓ, உணர்வோட மேடையில பேசுறாரு, எல்லாரும் எழுந்து கை தட்டுறாங்க.
ஆனா அந்த டைலாக் ரைட்டர்ஸ் அதான் சார், அந்த டைலாக் ரைட்டர் எவனுக்குமே அது அவன் எழுதி அவன் தான் இனிமேல் இவங்க எப்படிதான் டீல் பண்ணு, இவங்களுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. அது எழுதி கொடுத்த எவனுக்குமே அறிவு கிடையாது. என்ன சொல்றாங்க, திராவிட மாடல் பெண்களை காப்பாத்துதா?
ஆமா, பெண்களுடைய முன்னேற்றத்தை விரும்பாதவர்கள் திராவிட மாடலை எதிர்ப்பார்கள்.
அந்த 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 டைலாக் எழுதுன அந்த ஆளுக்கு இவங்களுக்கு மதிப்பு தரணுமா தெரியல.
நம்ம நாகரிகத்தோட நம்ம உங்களை ஃபாலோ பண்றவங்க வந்து நீங்க ஒரு ஆளுமை வந்து இப்படி பேசுறாங்கன்னு பார்க்க கூடாது இல்லையா?
நாகரிகத்தோட, சரி, நாகரிகத்தோட. அதுக்காகத்தான் அவங்களுக்காக நம்ம மரியாதையை அவங்க இந்த டைலாக் எழுதி கொடுத்தார்ல, அவருக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாட இதே மத்திய அரசாங்கம் தேசிய குற்ற ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, ஸ்டாலினின் கடந்த 4 ஆண்டுகள்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு பதிவாயிருப்பாருங்க. தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு பள்ளியில் நடக்கின்ற பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகரித்திருக்கிறது. அது அந்த சாரு இந்த டைலாக் எழுதி கொடுத்தாரு, எந்த சார், அந்த சார் இந்த வசனத்தை பார்த்தாரான்னு தெரியல.
கோவிலுக்குள்ள போறதை விரும்பாதவங்கன்றாரு, கோயில் கருவறைக்குள்ள.
கோவில் கருவறைக்குள் போகாததுக்கு வந்து ஏதோ புதுசா ஸ்டாலின் அரசாங்கம் தான் சார். இதெல்லாமே வந்து ஒரு 200 ஆண்டு கால வரலாறு. அப்படி பாத்தீங்கன்னா கோயிலுக்குள் போகிறதுக்கு வைத்தியநாத ஐயர் தான் முதன் முதலில் போராட்டத்தை ஆரம்பிச்சார். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். அந்த வைத்தியநாத ஐயர் வந்து காங்கிரஸை சேர்ந்தவர். பெரியார் அந்த போராட்டத்தை நடத்துகின்ற போது பெரியார் காங்கிரஸ்குள்ள இருந்தவர். அப்ப நீங்க இந்த கோயில் நுழைவு போராட்டங்கள் எல்லாத்துலயுமே பெரியார் இழுத்து விடுறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் நீங்க இழுத்து விடணும், அந்த கிரெடிட் ஃபுல்லா காங்கிரஸ் போகணும். இது அப்ப என்னன்னா, இந்த டைலாக் எழுதி கொடுத்தா அந்த சாருக்கு வரலாறு தெரியவில்லை.
அவங்க இன்னொரு கேள்வி கேட்பாங்க மேம், வைத்தியநாதர் ஐயர் வந்து கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டு போனாரு, அது இன்னொன்னும் சொல்றாங்க, அவரு பெண்வாசல் வழியா கொண்டு போனாருன்றாங்க, அதை தாண்டுவோம். அப்ப தடுத்தவங்களா யாருன்ற கேள்வியும் இருக்கும் இல்லையா? இந்த ஐயர் உள்ள கூட்டு போறாருன்னா தடுத்தவங்க யாருன்ற கேள்வி இருக்கும் இல்லையா? அதையும் பார்க்கணும் இல்லையா?
சார், நீங்க வந்து ஒட்டுமொத்தமா நீங்க வந்து ஐயர், ஐயங்கார், அந்த எஃப்சி சமூகத்தை பார்ப்பனர்கள் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில நீங்க எல்லாத்தையுமே நீங்க மறைச்சிட்டு போனீங்கன்னா, வரலாறையே மொத்தமா திரிச்சீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவோட ஒரு டெவலப்மெண்ட்ல நேருங்கிற பாப்பானோட வளர்ச்சி இருக்கு. அதனால நீங்க ஒட்டுமொத்த பாப்பானுங்களையும் எதிரிகளா காட்டாதீர்கள். இங்க 3% இருக்கான் தமிழ்நாட்டுல பார்ப்பனர்கள், அதனால் நீங்கள் அவர்களை ஈஸியா தூக்கி அடிச்சு போக முடியுது. அங்க வந்து 15% 16% இருப்பாங்க உத்தரப்பிரதேசல. அங்க போய் நீங்க உட்கார்ந்து திராவிடம் பேசுகின்றவர்கள், அங்க போய் பார்ப்பனர்களின் எதிரின்னு மட்டும் சொல்லி பாருங்க, 3% இருக்கிறவங்களால ஈஸியாக அடிச்சிட்டீங்க. அங்கே போய் 15% இருக்கிறவங்கள்ட்ட அடிச்சு பேசி பாருங்க. அங்கே உத்தரப்பிரதேசத்தில் அத்தனை பார்ப்பனர்களோட தான் வணிகமே அங்கே அப்படிதான் நடக்கும்.
ஓ ம் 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 ம்
அங்கே அவங்க பெரிய கம்யூனிட்டி. அங்கே போய் நீங்கள் பேசி பாருங்க. வணியாவும் பார்ப்பனர்களும் தான் அங்கே பெரிய கம்யூனிட்டி.
ம்
ஒட்டுமொத்த வணிகமும் அவர்களை நம்பித்தான் இருக்கிறது. அங்கே போய் அங்கே திராவிடம் பேச மாட்டாரு.
ம்
அங்கே போய் உங்கள் திராவிடத்தார் என்ன சொல்லுவார்?
ம் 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 ம்
உங்கள் ஸ்டாலின் ஐயா, எஸ் சார் வணக்கம் சார். யாருக்கு நீங்கள் இப்போ எஸ் சார் போட்டுருக்கீங்க? வணக்கம் சார். உங்கள் தமிழக அரசாங்கத்தின் இவர் யாரு? வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர் யாரு?
தெரியல, நிஜமான தெரியாது, நான் அதை கவனிக்கல.
ராமன் சார் யாரு?
ம் ஐயா அவருமா?
ஒரு பார்ப்பனர்.
ம் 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 ம்
சரிங்களா? நீங்க என்ன பெருமையா சொல்லிக்கிறீங்க? எங்களுடைய திமுக அரசாங்கத்தில் ஒரு பார்ப்பனர் கூட சட்டமன்றத்தில் இல்லை.
ம்
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அதானே உண்மை, அப்படிதான் சொல்றாங்க.
ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ பிரச்சனைகளில் ஈடுபட்டால் அவர்களை காப்பாற்றுவதற்கு நாங்கள் ஒரு பார்ப்பன மூளையை தான் நம்பியிருக்கிறோம். அந்த பார்ப்பன மூளை ஒரு ராமன் என்கின்ற ஒரு பார்ப்பன மூளை.
ஓ ம் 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 ஆமா, அது அது ம்
ரெண்டாவது, நாங்கள் 50 லட்சம் காசு கொடுத்து வழக்கறிஞர்களை உச்சநீதிமன்றத்திலிருந்து விலக்கி தூக்கிட்டு வருவோம். அந்த 50 லட்சம் ஃபீஸ் கூட்டிட்டு வந்தவர்கள்லாம் பார்ப்பன மூளைகள்.
ஆமா. ம் ம் ம்
அப்ப நாங்க தப்பு செஞ்சு போய் காலில் விழுறது யாருது? பார்ப்பன மூளை கிட்ட. அந்த பார்ப்பன மூளை தான் எங்களை காப்பாற்றுகிறது. இதெல்லாம் இந்த டயலாக் எழுதி விட்ட சாருக்கு தெரியாது. அந்த சார் எந்த சார்னு தெரியல, அந்த சாருக்கு இந்த டைலாக் தெரியாது.
திரு சீமான் அவர்கள் ரொம்ப கடுமையா இந்த விஷயத்துல ஒரு 3 நாள் அமைதியா இருந்தவர் இப்ப ரொம்ப கடுமையா விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி பேசுறாரு. இது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவர் சபரீசன்ட்ட வாங்கின காசுக்கு உண்மையா இருக்கார் சார்.
அவர் வாங்கியிருக்க மாட்டாரு. அப்புறம் அடுத்து அவர் என்ன வாங்க போறாரு?
இல்ல, சீமான் மேல உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குது சரிங்களா
நம்ம களத்தை நிக்கிறத பாக்குறோம் இல்லையா, அவர் ரொம்ப நேர்மையா அணுகிறாரு.
சார்? சார்
தம்பின்னாரு, இப்பதான் அவர் மனவேதனையில பேசுறாரு. தம்பி மன்னிப்பே கேட்கலன்றோன்னு ஒரு மனவேதனை வந்துருச்சு அவருக்கு. பாருங்க, ஒரு மனச்சான்றோட இருக்காரு சீமான் அவர்கள்.
இல்ல இல்ல, இது என்னன்னா, இது எல்லாமே திமுக 10 நாளா ஓட்டி ஓட்டி தேய்ச்சி போன ஒரு ரெக்கார்டு.
சரி
அந்த ரெக்கார்டை இவர் எடுத்து திருப்பி ஓட்டுறாரு அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் நோக்கம் ஒன்றாக இருக்கின்றது. திமுகவின் நோக்கமும் சீமானின் நோக்கமும் விஜய் அரசியலுக்கு வரக்கூடாது என்கின்றதில் இருக்குது. விஜய் அரசியலுக்கு வரலாமா வேண்டாங்கிறத ஒரு திமுகவோ ஒரு நாம் தமிழரோ தீர்மானிக்க முடியாது, அது மக்கள் தீர்மானிப்பாங்க.
சரி.
சரிங்களா? அதனால சீமான் அவர்கள் திமுகவின் பேச்சிற்கு இணங்க அரசியல், தன்னுடைய கோர் அரசியல் இருக்கு இல்லையா, தமிழ் தேசியம், அதை மறந்துவிட்டு விஜய் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கிறார் பார்த்தீங்களா? அந்த ஒற்றை புள்ளியில் யாரோட கைகோர்த்து கொள்கிறார்? திமுகவோட கைகோர்த்து கொள்கிறார்கள.
இல்ல, கடுமையா பேசுறாரு.
இதனாலேயே
நேத்து கூட மேடையில திமுக கடுமையா பேசுறாரு, திராவிடத்தை ஒழிப்பேன்றாரு, தெளிவா பேசுறாரு.
சார் அவரு தனியா
நடைமுறை அரசியல் வர்றப்ப விஜய் அவர்களுடைய கருத்தை தப்புன்றாரு.
அதான் சார், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னீங்கன்னா, அந்த திராவிடத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிறது இப்படி தொட்டுக்கிறது மாதிரி தொட்டுக்கிறது. உங்களுக்கு மெயின் சாப்பாடு எது? சோறு எது?
விஜய் எதிர்ப்பு.
விஜய் எதிர்ப்பு இப்பதான் நம்ம தொடங்கி இருக்கோம். அதிகபட்சம் ஒரு ஆண்டு இருக்குமா?
அதான் சார்,
ஒரு ஆண்டு இருக்கும்.
என்னைக்கு போய் ஸ்டாலின் அவர்கள், அதைத்தான் சார் சொல்றேன், என்னைக்கு போய் அவர் ஸ்டாலின் ஐயாவுக்கு வணக்கம் போட்டு விட்டு வந்தாரோ, இழவு வீட்டில் என்னைக்கு போய் ஸ்டாலின் ஐயாவுக்கு வணக்கம் போட்டு விட்டு வந்தாரோ அன்னை, அது நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம், என்ன கர்மம் வேணாலும் அதுக்கு நீங்க வேற வச்சுக்கோங்க, சரிங்களா?
10 ஆண்டு காலம் விஜய் எதிர்ப்புல இருந்தார் சீமான் அவர்கள். நாகரிகத்தோட அது சரியில்லைன்றீங்களே.
இழவு வீட்டில் எழுதப்பட்ட அரசியல் விஜய் எதிர்ப்பு, அதற்கு கைமாற்றப்பட்ட தொகைகள் எவ்வளவு என்பது கடவுளுக்கு மட்டுமே தெரியும்.
ரொம்ப அபாண்டமா இருக்குமா? நாம் தமிழர் தம்பிகள்லாம் பார்த்தாங்கன்னா வருத்தப்படுவாங்களே.
தம்பிகளுக்கு தெரியும், தம்பிகளுக்கு தெரியும், தம்பிகளுக்கு தெரியும்,
இல்லையே, சாட்டை திருமுருகன் போன வாரம் போட்ட வீடியோல கூட
தம்பிகளுக்கு சார், தம்பிகளுக்கு தெரியும். நீங்கள் குறிப்பிடுகின்ற நபர் சபரீசனோடு தொடர்பில் இருக்கிறாரா இல்லையா என்பதும், எத்தனை முறை அவை சபரீசன் போய் சந்தித்திருக்கிறேன் சார்.
திமுக செருப்பால் அடிப்புன்னு பேசியிருக்காரு மேம். 2 நாள் கூட ஆகல மேம், 2 நாள் கூட ஆகல மேம்.
இதெல்லாம் அரசியல் சார், இதெல்லாம் அரசியல் சார், இதெல்லாம் அரசியல், அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா
பணத்தை வாங்கிட்டு ஏதாவது செருப்பால் அடிப்பாங்களா மேம்?
சார். நீங்க அப்பப்ப அதான் சொன்னேன், அது வந்து அந்த தொடுகறி மாதிரி, தொட்டுக்கிற கூட்டு பொரியல் மாதிரி, அது அப்பப்போ லைட்டாக எடுத்து தொட்டுக்கணும். மெயின் சோறு என்னது? மெயின் சோறு விஜய் எதிர்ப்பு, இழவு வீட்டில் எழுதப்பட்ட அரசியல் இது.
ஒரு தமிழ் தேசியத்தின் முகம் திரு சீமான் அவர்களை நீங்க இப்படி பேசுறீங்களே, அது.
நானும் தமிழ் தேசியத்தை நம்புகிறவர், தமிழ் தேசியத்துக்காக பேசுகிறவர் தான்
ஆனா அதை பரவலாக கொண்டு சேர்த்தவர் இந்த 8 ஆண்டு காலம் 9 ஆண்டு காலமாக சீமான் இல்லையா? அவரை கொண்டு போய் நீங்க அறிவாலயத்துல முடக்கிட்டீங்களே, அது தப்பு இல்லையா?
சார்.
ம் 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 ம்
சீமான் அவர்களோடு இருக்கின்ற, அவரோட அடுத்த கட்டத்தில் இருக்கிற யாராவது நாங்கள் சபரீசனை இதுவரைக்கும் வாழ்க்கையில் சந்தித்ததே இல்லைன்னு எங்கேயாவது ஒரு பொது மேடையில நம்ம நாட்டார் வழக்கியல் படி சூடத்தை அடிச்சு சத்தியம் பண்ணட்டும் சார், சூடத்தை அணைச்சு சத்தியம் பண்ணட்டும் சார்.
ம்
நம்ம குல மரபுகள் படி சூடத்தை அணைச்சு நாங்கள் சபரீசனை சந்தித்ததே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்க இப்படி பேச இல்ல, நீங்க இப்படி பேசுறத பார்த்தாங்கன்னா சீமான் அவர்களே வருத்தப்படுவாரு, நீங்களா அப்படின்னு வருத்தப்படுவாரு, நீங்களா இவங்களும் அப்படி பேசிருக்காங்கன்னு வருத்தப்படுவாரு.
நீங்க அப்படி இல்லையே, நீங்க உண்மை. ஏன்னா நான் வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறி காலமாகிவிட்டது.
ம்
ஆனா என்னுடைய கோர் தொழில் ஜேர்னலிசம். நான் ஜேர்னலிஸ்டா இருந்த காலகட்டங்கள்ல என்னென்ன சோர்ஸ் எல்லாம் இருந்ததோ அதை விட இப்போ ஒரு 20 மடங்கு சோர்ஸ் அதிகரித்திருக்கிறது.
ம்
நான் சில விஷயங்களை தேடி போகாட்டாலும் சில விஷயங்கள் என்னை தேடி வரும். அதனாலதான் நான் சொல்றேன், இவர்கள் சந்திக்கவே இல்லை.
ம் ம்
அண்ணன் சீமானோடு இருக்கின்ற இரண்டாம் இடத்தில் வட்டத்தில் இருக்கின்றவர்கள்
சீமான் கிடையாது, அண்ணன் சீமான் கிடையாது இல்லையா?
சபரீசனை சந்திக்கவே இல்லை அப்படின்னு மட்டும் சத்தியம் பண்ணட்டும்.
ம் ஆனா
நான் மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுறேன்.
ஆனா சீமான் கிடையாது, அவரு கிடையாது, அவர் அப்பழுக்கற்றவர்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
என்ன
சும்மா ரெண்டாவது கட்டத்துல இருக்கவங்க அவங்களா போய் பார்ப்பாங்க சார். ஏதாவது ஒரு நியாயத்தை பேசுங்க சார். அவங்களா தன்னிச்சையா முடிவு எடுத்துட்டு போவாங்களா?
அரசியல் எதுவும் நடக்கலாம் இல்லையா?
தன்னிச்சையா முடிவு எடுத்துட்டு போவாங்களா? சரி, தன்னிச்சையா முடிவு எடுத்துட்டு போனா ஒரு தடவை போகலாம் சார், ரெண்டு தடவை போகலாம். அடிக்கடி போனா
ஓ ம், ம்.
ஒரு தடவை பார்த்தால் நட்பின்காக ரெண்டாவது தடவை போனால் சார் அங்கே வலிந்து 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 கூப்பிட்டார், அதனால போனோம். சும்மா சும்மா போனீங்கன்னா அதுக்கு என்ன சார் இருக்கும்?
தொடர்ந்து பேசலாமா? நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.